அன்பு, என்னது பாட்டி கூப்பிட்ட மாதிரி இருக்கு? ஆமாங்க, உங்களை தான் கூப்பிடுறாங்க. அன்பு, ஒரு நிமிஷம் கீழே வாடா. அப்படியே நீ வரும்போது கண்மணியும் கீழே கூட்டிட்டு வா. என்னதுக்கு கூப்பிடுறாங்க? சரிவா, என்னன்னு போய் கேட்கலாம். அது ஒண்ணும் இல்ல ஜோஷரே, இன்னைக்கு அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தம், அதனால உங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. என்னம்மா சொல்றீங்க? இன்னைக்கா வச்சிருக்கீங்க? கேலண்டரை பார்த்து தான் நாங்க ஏற்பாடு பண்ணிருக்கோம். இல்லம்மா, இன்னைக்கு தேய்பிறையா இருக்கே, தேய்பிறையில இந்த மாதிரி வச்சுக்கிறது நல்லது இல்லம்மா. அது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். இத வளர்ப்பிறையில தான் நடத்தணும். அதுதான் புது வாழ்க்கையோட தொடக்கத்துக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். அப்பதான் குடும்பத்துல நல்லா மகிழ்ச்சி பெருகும். இன்னும் 15 நாட்கள் இருக்குமா அதுக்கு. நல்ல நாள் நல்ல நேரம் எல்லாம் நான் கொடுத்தேன். குடும்பத்துல நல்ல விஷயம் நடக்கும்போது பெரியவங்கள ஒரு வார்த்தை கேட்கணும். இவ எங்க கேக்குறா? பொண்ணு பாக்குறதே அவளே பண்ணிடுவா, கல்யாணத்தையும் அவளே பண்ணி முடிச்சிருவா. நமக்கு என்ன வேலை இருக்கீங்க? கண்மணி, நீ வந்து என் ரூம்ல படுத்துக்கோமா, எதையும் யோசிக்காத. ரெண்டு பேரும் மரியாதையா போயிடுங்க, நான் செம கடுப்புல இருக்கேன். எனக்கு என்னமோ இது வெண்ணிலாவோட வேலையா இருக்குமோன்னு தோணுது. நான் உனக்கு ஏதாச்சும் ஐடியா யோசிச்சு சொல்றேனே, இரு.